வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா மலச்சிக்கலுக்கான யோகாசனங்கள். ஏற்கனவே மலச்சிக்கல் இல்லாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதில் வந்து மலச்சிக்கலுக்கான காரணம் என்ன, என்ன மாதிரி உணவு எடுத்துக்கணும், ரெஸ்ட் ரூம்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது, உள்ளுக்குள்ளே என்ன பிரச்சனைகளால் இதெல்லாம் வருது, இதெல்லாமே அதில் வந்து நம்ம பேசியிருப்போம். ஸோ அந்த வீடியோ பார்த்துக்குங்க. அதை பண்ணாலே உங்களுக்கு வந்து அதெல்லாம் சரி பண்ணாலே வெளியில் உள்ள பிரச்சனைகள்லாம் மாறி உங்களுக்கு மாறி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உடலுக்குள்ளே சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால இருந்துச்சுன்னா அதை மாற்றிக்கிறதுக்கு சரி பண்ணிக்கிறதுக்கு யோகாசனங்கள் கொஞ்சம் தேவைப்படுது. ஸோ அந்த யோகாசனங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்ன பண்ணணும்னா உட்காந்துட்டு காலை ரெண்டு காலையும் இப்படி வச்சுருங்க. இப்படி வச்சுட்டு பாருங்க, கைகளை கீழே முட்டியை மூடி கையை கீழே வச்சிடணும். காலை முடிஞ்ச வரைக்கும் இப்படி பண்ணிக்கங்க. உடம்ப கால்களுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வாங்க, எவ்வளோ முடியுதோ பண்ணுங்க. கொண்டு வந்துட்டு நல்லா நேராக நிமிர்ந்து உடம்ப உள்ளே கொண்டு வந்து இப்படி வச்சு ஊனிக்கிங்க. கையை வச்சுட்டு வாயால் வேக வேகமாக வெளியில் ஊதணும். இந்த வெளியில் ஊதுறப்ப வயிறு உள்நோக்கி போகணும், அதை பார்த்துக்கணும். வயிறு உள்ளே போகணும். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மூச்சை இழுத்து விட்டுங்க. திருப்பி இன்னொரு முறை அந்த மூச்சு, அதாவது வாயால் வெளியில் ஊதுறப்ப வெளிநோக்கி காற்று வெளியில் வர்றப்ப வயிறு உள்நோக்கி போகணும். அதாவது வயிறை உள்நோக்கி தள்ளி வயிறை எக்கி காற்றை வந்து வாய் வழியாக வெளியில் விடணும். போதும், அவ்வளோ. அப்படி வச்சுக்கோங்க. அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா மல்லாக்கா படுத்துடுறீங்க. மல்லாக்கா படுத்துட்டு இப்போ என்ன பண்ணணும், ரெண்டு கால்களையும் அப்படியே மடக்கி உடம்போட பிடிச்சிக்கணும். நல்லா பிடிச்சிக்குங்க. கைகள் ரெண்டையும் மணிக்கட்டோட மணிக்கட்டை பிடிச்சிக்கணும். நல்லா பிடிச்சிட்டு அப்படியே இருங்க. நல்லா மூச்சை இழுங்க, வாய் வழியாக வெளியில் விடுங்க. நல்லா இழுங்க, வாய் வழியாக வெளியில் விடுங்க. நல்லா மூச்சை இழுங்க, வாய் வழியாக வெளியில் விடுங்க. இது மாதிரி ஒரு 10 மூச்சு.
முடிச்சாச்சா? இது வந்து யார் யார் பண்ண முடியுதோ பண்ணுங்கள். இப்போ பண்ண போகிறது இது வரைக்கும் எல்லோரும் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் பண்ணுறதை முடிஞ்சவங்க பண்ணுங்கள், பண்ணலனாலும் பரவாயில்ல. அப்படியே என்ன பண்ணுங்க, உடம்பு அசைச்சி கவனிங்க. அப்படியே வந்து உட்காரணும். உட்கார்றப்ப ஃபுல்லாக உடம்போட காலை வச்சு பிடிச்சிரும். திருப்பி அப்படியே பாருங்கள், அப்படியே வந்து உட்காரணும். அப்படியே உடம்பு பிடிச்சிக்கணும். திருப்பி அப்படியே வந்து உட்காரணும். அப்படியே வந்து உட்காரணும். அப்படியே வந்து உட்காரணும். உட்கார்றப்ப மட்டமாக பிடிச்சிடணும் அப்படி கால். அவ்வளோதான். திருப்பி படுத்துங்க, காலை நல்லா அழுத்திங்க. அதே மாதிரி முன்ன மாதிரியே மூச்சை இழுக்கிறீங்க, வெளியில் வரப்போ வாயால் விடணும். வயிறை ஃபுல்லாக எக்கிடணும். நல்லா இழுங்க, வயிறை ஃபுல்லாக எக்கிட்டு வாயால் வெளியில் விடுங்க. போதுமா? அப்படியே கால் நீட்டிக்கிங்க. இதுக்கு மாற்று பண்ணணும் இல்லையா? காலை இப்படியே மடக்கிட்டோம் இல்லையா? அதுக்கு மாற்று பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறீங்க, காலை மடக்கி வச்சுட்டு அப்படியே இடுப்பை தூக்கிக்கிறீங்க. அவ்வளோதான். ஃபுல்லாக மூச்சு விடப்போ வயிறு உள்ளே போயிடணும். மூக்காலை தான் விடணும். இப்போ மூக்காலை இழுத்து மூக்காலே விடுங்க. அவ்வளோதான். அப்படியே கால் நீட்டிட்டு எழுந்திரிச்சு உட்காந்துக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த காலோட முட்டியும் இந்த கணுக்காலோட முட்டியும் ஒன்றா இருக்கணும். வச்சுட்டு கையை பின்னாடி ஊனுங்க. இந்த கையை இந்த முட்டி மேலே இப்படி வச்சு அப்படியே இந்த கையை எப்படி தூக்கணும்னா கையை நல்லா மேலே தூக்கிங்க, அப்படியே இறக்குங்க. முட்டி மேலே வச்சு அப்படியே போய் கணுக்காலை பிடிங்க. அவ்வளோதான். அப்படியே இடுப்பு திருப்பிட்டு பின்னாடி பாருங்க. இப்படி மூச்சை ஃபுல்லாக வெளியில் விட்டு வயிறு ஃபுல்லாக எக்கிடணும். நல்லா ஸ்ட்ரைட்டாக உட்காந்துங்க. போதும். ஒரு 5 மூச்சு இழுத்து விடுங்க, போதும். ஃபுல்லாக இழுத்து விடுறது 5. அப்படியே இந்த காலுக்கு இப்போ இந்த முட்டியும் கணுக்கால் முட்டியும் ஒன்றா வச்சுட்டு கையை பின்னாடி ஊனுங்க. அதே மாதிரி கையை மேலே தூக்கி அப்படி வச்சு காலை பிடிங்க. அப்படியே திருப்பி பின்னாடி பாருங்க. அவ்வளோதான். கால்கள் நீட்டி போடுங்க. கையில் ரெண்டையும் பின்னாடி ஊனிக்கிட்டு அப்படியே இருங்க.
அவ்வளோ. அப்படியே படுத்துட்டு சாந்தி ஆசனம். 5 நிமிஷம் வரைக்கும் படுத்துருக்கலாம். அப்படியே லெஃப்டில் டர்ன் பண்ணி லெஃப்ட் லெக்கை தலைக்கு மேலே நீட்டிட்டு லெஃப்டில் டர்ன் பண்ணி எழுந்திரிச்சிக்கலாம். அவ்வளவுதான். ஏற்கனவே நம்ம மலச்சிக்கலுக்கு சொன்ன அந்த வீடியோவை பார்த்துட்டு மலச்சிக்கல் இல்லாமல் இருக்குன்னு பார்த்து அதையும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதோடு சேர்த்து இந்த யோகாசனத்தையும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக மலச்சிக்கல்ங்கிற பிரச்சனையே இல்லாமல், ஏன்னா அதுதான் பெரிய பிரச்சனை. மலச்சிக்கல் இருந்துச்சுனாலே பார்த்தீங்கன்னா ஒரு கிளம்புற எழுந்துருச்சுன்னா ஃப்ரீயாக மோஷன் போயிடுச்சுன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே ஃப்ரீயாக இருக்கும். ஒரு நாள் அப்படி போகாமல் இருந்து பாருங்களேன், இருக்கிறப்ப என்ன ஆகும்னு அவ்வளோ கஷ்டமாக ஒரு இரிட்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அது இந்த மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு அது அப்படியே இருந்து பழகிறதுனால அது ஒரு பிரச்சனையாக, அதாவது அந்த இரிட்டேஷன் வந்து அதனாலங்கிறது தெரியாமல் போயிடுமே ஒழிய அது அப்படி இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மனசில் அந்த ஒரு நெருடல், அந்த ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து ஃப்ரீயாக போயிடுச்சு அப்படின்னா ஒரு ரிலாக்ஸாக அப்படி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி நிலைக்கு மலச்சிக்கல்ங்கிற நிலையே பிரச்சனையே இல்லைங்கிற நிலைக்கு வந்து நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.